வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், கட்டுமான பணிகள், வண்ணம் தீட்டும் பணிகள், சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதல்ல அறுவடை. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், ஏன் ராணிப்பேட்டை, வேலூர் பல்வேறு மாவட்ட பகுதிகளில் நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. கடலூர்ல கூட குறுவை நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்கு. இந்த நிலையில இந்த அறுவடைக்கு மழை இடைவெளி இருக்குமா அப்படின்னு கேள்வியும் கேட்டிருந்தீங்க. அது தொடர்பான அறிக்கை இதுல இன்றைக்கு நேற்று போல் இருக்காது. அதுக்கு காரணம் ஏற்கனவே விரிவான அறிக்கையில சமர்ப்பித்திருக்கிறேன். இன்றைக்கு நேற்று போல் இருக்காது, ஒரு இரு இடங்களில் மட்டும் இருக்கும். அந்த ஒரு இரு இடம் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியாக இருக்கலாம். மேலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளாக இருக்கலாம். சேலம் மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் இருக்கலாம். ஒரு இரு இடம்தான் இன்றைக்கு, ஒரு இரு இடம். நாளை, நாளை மறுநாள் அந்த ஒரு இரு இடம்ங்கிறதே இருக்காது. ஒரு இரு இல்லை, ஒருன்னு தான் சொல்லணும். ஆக இன்றைக்கு கூட நீங்க அறுவடை செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த ஒரு இரு இடம் உங்க இடம் அமைஞ்சிட்டா, தூரிட்டா, வைக்கோல் நனைந்து விட்டால் அடுத்த நாள் அப்படியே என்ன ஆகும்? புண்ணாக்கு மாரி ஆயிடும் அந்த வைக்கோல். கோடையில சாகுபடி செய்திருக்கக்கூடிய இந்த வைக்கோல் நெல், அதாவது அறுவடை செய்திருக்கக்கூடிய இந்த வைக்கோல் மிகவும் சிறப்பு வாய்ந்த தரமானதாக இருக்கும். அதை நாம மழை நனையாமல் பாதுகாப்பாக பக்குவப்படுத்த வேண்டும், ஈரம்படாமல். இதனால நாளை காலை நீங்கள் அறுவடை செய்யுங்க. நாளை மாலை மழை வாய்ப்பு குறைவு. 1ஆம் தேதி மாலை இரவுக்குள் நீங்கள் அறுவடை பணியையும் வைக்கோல் சேமிப்பு பணியையும் முடித்திடணும். ஆனால் 2ஆம் தேதி மாலை மழை வாய்ப்பு உறுதி, 100% உறுதி. எங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம்.
100% உறுதி. 2ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லா மாவட்டங்களுக்குமே உண்டு. இதுல தினசரி வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு, சென்னைக்கெல்லாம் அடிக்கடி மழை இருக்கும். ஜூலை 2ல இருந்து அடிக்கடி மழை இருக்கும், புரிந்து கொள்ளுங்கள். ஆக அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இன்றைக்கு அறுவடை செய்யலாம், ஆனால் மாலை ஒரு இரு இட மழை உங்களுக்கு அமையலாம். ஆனால் அது கொஞ்ச நேரம் தான், 15 நிமிடத்துக்கு மேலே இருக்காது. அதுவும் ஓரிடம்தான். நாளை நன்றாக இருக்கு. திங்கள் செவ்வாய் 2 நாளும் அறுவடை பணியை மேற்கொள்ளுங்கள். முடிஞ்சிட்டா? அடுத்தபடியா பூச்சி விரட்டி அடித்தல். 3 நாட்களுக்கு நீங்க பூச்சி விரட்டி அடிக்கலாம். இன்னைக்கு மாலை வந்தாலே 10 நிமிடம் தான். அதனால பூச்சி விரட்டி அடிக்கிறதுக்கு பெரிதா பாதிப்பு இருக்காது. காலையே பூச்சி விரட்டி அடிக்க தொடங்கிருங்க. மதியம் 12 மணிக்குள்ளார நீங்க பூச்சி விரட்டி அடிக்க பணியை முடிச்சாதான் மாலை ஒரு தூறல் வந்தா கூட பாதிப்பு இருக்காது. எல்லா மாவட்டங்களுக்கும் இது பொருந்தும். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை பெரிதா இருக்காது. கேரளாவில் மட்டும் தூறல் சாரல் நினைக்கும் மழை இருக்கும். 2ஆம் தேதியிலிருந்து தான் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகுது. ஆகவே உலர்த்துதலுக்கும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும். மழை இருக்காதுன்னு நினைச்சிட்டு திறந்து போட்டுறாதீங்க. மாலையில ஒரு இரு இட மழை அது உங்களுக்கு கூட இருக்கலாம். மூடி பாதுகாத்துடுங்க. சரி, நாற்று விடும் பணி, விதைப்பு பணி எல்லாமே. அதாவது நாற்று விட்டுட்டா மழை பெய்தால் கூட்டி விடும், நாற்றை ஒரே இடத்துல குவித்துரும். சமமாக இருந்தால்தான் ஒரு பயிர் வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்ப கூட்டி விடுமா? தண்ணீர் கட்ட வேண்டுமா அப்படின்னு கேட்குறீங்க. வேண்டாம். இன்னைக்கு ஒரு இடம் உங்களுக்கு அமையலாம், வேண்டாம். வானிலை அறிக்கை மாலை அறிக்கையை பார்த்துட்டு அந்த ஒரு இடம் எதுன்னு தெரிஞ்சுட்டு வேணா தண்ணி கட்டலாம். ஆனால் 2ஆம் தேதிக்கு அப்புறம் நாற்று விட்டீங்கன்னா தண்ணீர் பாத்தியில கட்டணும். கண்டிப்பா வட உள் மாவட்டம் வடகடலோரம் தண்ணீர் கட்டணும். கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் உறுதியாக பரவலான மழைப்பொழிவு உண்டு. 2ஆம் தேதி ஜூலை 2, 3, 4, 5, 6 மழை உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை உண்டு 2ஆம் தேதியிலிருந்து. தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக காற்றுப்பகுதி கடவாய் பகுதிகளுக்கும் 2ஆம் தேதிக்கு மேல் வர இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அடுத்தது பூச்சி விரட்டடித்தல், உலர்த்தல் முடிஞ்சிட்டு நாற்று விடுதல். அடுத்தது உப்பளப்பணி. நேற்றைக்கு வேதாரண்ய உப்பளப்பணிக்கு ஒரு மழை வந்துச்சு. ஆனா உப்பளத்துக்கு வராம எங்க வந்து தகட்டூர் மருதூர் பெய்து விட்டு அப்படியே புஷ்பவனம் மற்றும் அப்படியே கடலோர பகுதி, வடக்கு பகுதி, தோப்புத்துறை, பெரிய குத்தகை வழியாக போய்விட்டது, நெய்விளக்கு வழியாக. ஆனால் அது கோடியக்கரை முனைக்கு வரல. வந்திருந்தால் நினைத்திருக்கோம், அது பாதிப்பை எதுவும் கொடுக்காது அப்படி வந்தாலும். ஆனால் டெல்டாவின் உள்பகுதிகளில் கனமழை கொடுத்தது. புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலையும் கனமழை பொழிவை கொடுத்தது. ஒரத்த நாடு, நீடாமங்கலத்துக்கு வடக்கே நீடாமங்கலம் உட்பட அதே போல நல்ல மழைப்பொழிவை கொடுத்த ஆலங்குடி எல்லாம், முத்துப்பேட்டை எல்லாம். இன்றைக்கு அந்த மழை பொழிப்பு ஒரு இரண்டு தான், அது அந்த இடத்துக்கு நிச்சயமாக வராதுங்க. புது வேதாரண்யத்துக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. 2ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழை பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கு கனமழை பொழிப்பை கொடுக்கும். தடா, ஆரம்பாக்கம், திருவள்ளூர் மாவட்ட ஆந்திர எல்லையோரம் உப்பள பகுதிக்கு கனமழை கொடுக்கும். 2 ஜூலை 2, ஜூலை 3, ஜூலை 4, ஜூலை 5. மரக்காணம் பகுதிக்கும் ஜூலை 2, 3, 4, 5 ஏதேனும் 2 நாள் மழை கனமழை கொடுக்கும். டெல்டாவில் வேதாரண்யம் ஏதேனும் 2 நாள் 2ஆம் தேதியிலிருந்து 6, 8ஆம் தேதிக்குள்ளே 2 நாள் மழை எடுக்கும். ஆனால் பெரிதாக இருக்காது. அதிக மழை வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி டெல்டாவின் உள்பகுதியில் இருக்கும். தூத்துக்குடிக்கு பெருசாக இருக்காது. மணமேல்குடி மற்றும் அதிராம்பட்டினம் உப்பள பகுதிகளுக்கு நனைக்கு மழை, தூறல் மழை, லேசான மழை 2ஆம் தேதிக்கு மேலே வரலாம். அதுக்கடையில் மழை இல்லை. அடுத்தபடியா கட்டுமான பணி 3 நாட்களுக்கு கட்டுமான பணிக்கு எந்தவித இடையூறும் இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு இரு இடங்கள்ல இருக்கு மழை. 2ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு மழை இருக்கு. 2ஆம் தேதியிலிருந்து மாலையில் ஏதேனும் ஒரு அரை மணி நேரம் மழை கொடுக்கும். 3ஆம் தேதி உறுதியாக கொடுக்கும். 3, 4, 5 கண்டிப்பாக உண்டு. இதை நினைவில் கொண்டு பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக வண்ணம் பூசலும் இதே தான். 2ஆம் தேதியிலிருந்து தான் மழை. இன்னைக்கு ஒரு இரு இடம் தான். நாளை நாளை மறுநாள் வாய்ப்பில்லை. அப்படி ஒரு இரு இருக்காது, ஒரு மட்டும்தான் இருக்கும் நாளை நாளை மறுநாள் தமிழ்நாட்டிலேயே. அடுத்தபடியாக சாலை பணி. சாலை பணியை பொறுத்த வரைக்கும், தார் சாலை பணியை பொறுத்த வரைக்கும் மழை நனைந்தால் ஒட்டாது. இன்றைக்கு ஒரு இரு இடம் இருக்கிறது அல்லவா, அது சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிக்கு தெரியுது, கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சேலம் மாவட்டத்துக்கு தெரியுது. பிற பகுதிகளுக்கு பெரிதா இல்லை. இன்றைக்கு கூட சாலை போட வேண்டாம். நாளை திங்கள் மறுதினம் செவ்வாய் 2 நாளும் நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும், சாலை போடலாம். நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். 10% இடத்தில் பண்ணைக்குட்டை அமைத்திடுங்கள். மழைநீரை சேமித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். நன்றி.